Top News.
சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் vijayabaskar தரப்பில் இருந்துதான் பணப்பட்டுவாடாவுக்கான மொத்த பணமும் வழங்கப்பட்டிருப்பதாக ரகசிய தகவல் வருமான வரித்துறையினருக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் நேற்று ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் அமைச்சர் vijayabaskar இல்லம் உட்பட அவரது ஆதரவாளர்கள், உறவினர்கள், தொழில் நிறுவனங்கள் என மொத்தம் முப்பத்தைந்து இடங்களில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் கோடிக்கணக்கான அளவில் பணம் மற்றும் முக்கிய ஆவணங்கள் சிக்கின. குறிப்பாக ஆர் கே நகர் இடைத்தேர்தலையொட்டி பணப்பட்டுவாடா நடத்த திட்டமிட்டிருப்பதற்கான முக்கிய ஆவணம் மற்றும் வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட ஆவணங்கள் சிக்கின. இப்போது அமைச்சர் vijayabaskar உள்ளிட்டோர் வீட்டில் நடத்தப்பட்ட வருமான வரித்துறை சோதனை தொடர்பான ஆவணங்கள் வெளியாகி உள்ளன. ஆர் கே நகர் தேர்தலில் பணப்பட்டுவாடா செய்வது தொடர்பான ஆவணங்களும் வெளியாகி உள்ளன. ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி பதினேழு என தலைப்பிட்டு வேட்பாளர் TTV dinakaran, தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் என பட்டியல் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதில் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர்கள் எண்ணிக்கை மற்றும் மொத்தம் பெற வேண்டிய வாக்குகளின் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. ஆவணத்தின் மூலம் தேர்தலில் எண்பத்தைந்து சதவீதம் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய இருந்தது தெரியவந்துள்ளது. வெளியாகியுள்ள ஆவணங்களில் முதலமைச்சர் edappadi palanisamy, செங்கோட்டையன், மாநிலங்களவை எம்பி வைத்தியலிங்கம், வனத்துறை அமைச்சர் ஸ்ரீனிவாசன், மின்துறை அமைச்சர் தங்கமணி, உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி, நீதித்துறை அமைச்சர் ஜெயக்குமார் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் யார் யாருக்கு எவ்வளவு வழங்க வேண்டும் எனவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆர் கே நகரில் பணப்பட்டுவாடாவுக்கு மொத்தம் எண்பத்தொன்பது கோடி ரூபாய் வழங்க இருந்தது தெரிய வந்துள்ளது. மொத்த வாக்குகள் மற்றும் பெற வேண்டிய இலக்கு வாக்குகள் பற்றி தொகை பட்டியல் இடம்பெற்றுள்ளது. இன்று இரவுக்குள் வருமான வரித்துறையினர் சார்பில் ஒரு அறிக்கை தயார் செய்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்படும் என தெரிகிறது. இதையடுத்து தேர்தல் ஆணையம் அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்கும். ரூபாய் எண்பத்தொன்பது கோடி அளவுக்கு பணப்பட்டுவாடா செய்ய திட்டமிட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் வருமான வரித்துறையினர் சோதனையில் சிக்கியதாக ஆவணங்கள் காட்டுகிறது. வாக்காளர்கள் ஒவ்வொருவருக்கும் நான்கு ஆயிரம் ரூபாய் வழங்க இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்துக்கு நேற்று வரை இது தொடர்பாக சுமார் முன்னூறு புகார்கள் வந்துள்ளன. அதிமுக அம்மா அணி சார்பில் ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிடும் TTV dinakaran ஆதரவாளர்கள் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்துள்ளது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.